வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு ஆண்டும் 56 மில்லியன் மக்கள் இறக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் 4.6 மில்லியன் மக்கள் இறக்கிறார்கள். அதையே ஒரு நாளுக்கு என்று நாம் பிரித்தோம் என்றால் 1,50,000 மக்கள் உலகம் முழுவதும் இறக்கிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு 6,000 மக்கள் இறக்கிறார்கள். ஒரு நிமிடத்திற்கு 106 மக்கள் இறக்கிறார்கள். அதையே ஒரு ஒரு வினாடிக்கும் என்றால் இருவர் குறையாமல் இறக்கிறார்கள். இது இந்த போர்க்காலங்களில் வேறு விதம், அதை நாம் இந்த கணக்கில் வைக்க முடியாது. இப்படி ஒரு ஒரு வினாடிக்கும் இந்த உலகம் இருவரை இழந்து கொண்டே இருக்கிறது, இன்னொருவரை உள்ளே அழைத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த வாழ்க்கையில நம்ம என்ன சாதிச்சிட்டோம்? எதற்காக நாம் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? தற்கொலை செய்து கொள்ளும் முன்பு ஒரு நொடி யோசியுங்கள். இந்த உலகம் யாரை நினைவில் வைத்திருக்கிறது? இறந்து போனவர்களை, சாதித்தவர்களையா, அல்லது கோடியில் ஒருவராக, லட்சத்தில் ஒருவராக, ஆயிரத்தில் ஒருவராக, நூற்றில் ஒருவராக கரைந்து போன மனிதர்களையா? இந்த கோடிகளுள் யார் ஒருவராக மேல் நோக்கி நிற்கிறாரோ அவரை உலகம் நினைவில் வைத்திருக்கிறது. நினைவில் கொள்ளத்தக்க ஏதேனும் செயல்களை நாம் செய்வோம். நம்முடைய இறப்பும் அர்த்தமுள்ளதாக இருக்கட்டும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்குள்ள இல்லாம சற்று தள்ளி நின்று பாருங்க. அந்த பிரச்சனை வேறு யாருக்கும் நடந்ததாக நினைத்துக் கொண்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீங்க வெளில வர முடியும். தற்கொலை எதற்குமே தீர்வல்ல. சற்று யோசியுங்கள். நம்முடைய இறப்பு என்றைக்குமே ஒரு செய்தியை உலகிற்கு சொல்வதாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையும் பிறருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நம்முடைய இறப்பும் பிறருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். வீணில் கோழை போல தற்கொலை செய்து கொள்வது அல்ல. வீணே நொடிகளில் மறைகின்றது இருவரில் ஒருவராக இருப்பதற்கு பதிலாக சாதித்த ஒரு மனிதராக இறப்பதற்கு நாம் எப்பொழுதுமே நம்முடைய செயல்களை முன்னெடுத்துச் செல்வோம். வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.